ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க எப்படி நம்ம கிராசரியில் அதிகமாக பணம் சேவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டேப்லேஷனை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த அட்டவணையை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து கிராசரியில் மாதம் மாதம் கண்டிப்பாக பணத்தை சேவ் பண்ண முடியும். நான் எப்படி இந்த டேப்லேஷனை யூஸ் பண்ணுறேன், இந்த டேப்லேஷனில் நான் எப்படியெல்லாம் வந்து கிராசரியில் பணம் சேவ் பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராசரியில் பணம் சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம். கிராசரி வாங்கும் பொழுதே நம்ம அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து கிராசரியில் அதிகமாக பணம் சேவ் பண்ண முடியும். நான் ஃபாலோ பண்ணுற பத்து கிராசரி மணி சேவிங் டிப்ஸை ஃபஸ்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நான் டேப்லேஷனை எப்படி ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம மாதம் கிராசரியை எழுதும் பொழுது ஒரு இருபதாம் தேதிக்கு மேலேயே ஒரு பென்னும் பேப்பரும் நம்ம கிச்சனில் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு திங்ஸாக காலியாக காலியாக அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வரணும். நம்ம கிராசரி வாங்குகிறோன்னா நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் ரெகுலராக வாங்கும் பொழுது நம்ம ரெகுலர் கஸ்டமராக ஆகிடுவோம். அதனாலேயே அந்த ஷாப்பில் நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டில் பொருளெல்லாம் தருவாங்க. அது மாதிரி வந்து நீங்கள் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கி பாருங்கள். நானும் ஹோல்சேல் ஷாப்பில் தான் ரெண்டு வருஷமாக இங்கே பூனா வந்ததுலேருந்து நான் ஒரே ஒரு கடையில் ரெண்டு வருஷமாக வாங்கிக்கிட்டு இருக்கேன். அதனாலேயே எங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டுக்கு கிடைக்குது. எங்களால் வந்து பணத்தையும் சேவ் பண்ண முடியுது. ரெண்டாவது டிப்ஸு, நம்ம கிராசரி வாங்க போகிறோன்னா லிஸ்ட்டும் கேஷும் கொண்டு போகணும். ஏன்னா நம்ம லிஸ்ட்டு கொண்டு போனால் தான் என்னென்ன பொருளெல்லாம் நம்ம நோட் பண்ணிக்கிறோமோ அந்த பொருளை மட்டும் வாங்கிக்கிட்டு வருவோம். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு பொருளும் வாங்கிக்கிட்டு வர மாட்டோம். அது மட்டும் இல்லை, நம்ம கிராசரியில் பணம் சேவ் பண்ணோன்னா கூகுள் பேலாம் பண்ணால் நம்மளால் சேவ் பண்ண முடியாது. நம்ம கேஷாக கொண்டு போய் வாங்கும் பொழுது தான் மீதி ஆகிற பணத்தை நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதனால் முடிஞ்ச வரை நீங்கள் கிராசரி வாங்க போகிறீங்கன்னா கேஷை விட்ரா பண்ணி எடுத்துக்கிட்டு போய் வாங்குங்க. அப்போ தான் நம்மளால் கிராசரியில் பணம் சேவ் பண்ண முடியும். மூணாவது டிப்ஸு, பேகு. நம்ம கிராசரி வாங்க போகிறோன்னா பேகை கண்டிப்பாக கொண்டு போகணும். நம்ம ஹோல்சேல் ஷாப்லலாம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஹோல்சேல் ஷாப்பில் நம்ம ரெகுலராக வாங்கும் பொழுது நம்மளுக்கு பேகு அந்த கடையிலே கொடுப்பாங்க. என் வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து ஹோல்சேல் ஷாப்லேயே பெரிய பெரிய பேக்காக கொடுத்துருக்குறாங்க. வருஷமானால் எனக்கு வந்து ஒரு பேகு, கேலண்டர் அது மாதிரி கொடுத்துருவாங்களா, அதே பேக்கை கொண்டு போய் நான் கிராசரி வாங்கிக்கிட்டு வருவேன். இதனால் பேகுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எனக்கு சேவ் ஆகுது.
நாலாவது டிப்ஸு, நம்ம எந்தெந்த பொருளெல்லாம் லூஸில் வாங்கணுமோ அந்த பொருளெல்லாம் லூஸில் வாங்கினா மட்டும்தான் நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும். பேக்கெட்டில் வாங்கணும்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து எம்ஆர்பி ரேட்டுக்கே கொடுப்பாங்க, அல்லது அதை விட ஒரு ரூபா கம்மியாக தான் கொடுப்பாங்க. இதுவே வந்து நீங்கள் லூஸில் வாங்கி பாருங்களா, ஹோல்சேல் கடையில் வாங்கும்பொழுது ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்மளுக்கு கொடுப்பாங்க. எக்ஸாம்பிளாக பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு வகையெல்லாம் வாங்கும் பொழுது ஓ நம்ம லூஸில் வாங்கலாம். ரவை, சோயா, பாஸ்தா இது மாதிரி வந்து எந்தெந்த பொருளெல்லாம் நம்மளால் லூஸில் வாங்க முடியுமோ அந்தந்த பொருளெல்லாம் லூஸில் வாங்கினா நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும். அஞ்சாவது டிப்ஸு, நம்ம காஃபி பவுடர் வாங்குறோன்னு வச்சுக்கோங்க. காஃபி பவுடரை நம்ம டப்பாவில் வாங்காமல் சின்ன சின்ன பவுச்சாக வாங்கலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா பவுச்செல்லாம் வந்துடுச்சு. அது மாதிரி நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு டசனோ ரெண்டு டசனோ காஃபி பவுடரை பேக்கெட்டில் வாங்கும் பொழுது நம்ம பணம் சேவ் பண்ண முடியும். என்னுடைய கிராசரி வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நான் எப்போவுமே காஃபி பவுடரெல்லாம் சின்ன சின்ன பேக்கெட்டில் தான் வாங்கி யூஸ் பண்ணுறது. ஆறாவது டிப்ஸு, ஷாம்பு. ஷாம்புலாம் வாங்கும் பொழுது நம்ம சின்ன பவுச்சில் வாங்கலாம். பெரிய டப்பாவில் வாங்கினா நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபான்னு இருக்கும். இதுவே வந்து நம்ம சின்ன சின்ன பவுச்சில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா பவுச்சில் வாங்கும் பொழுது ஒரு சின்ன குழந்தைன்னா ஒரு பவுச்சு சரியாக போயிடும். இதுவே வந்து பெரியவங்கன்னா ரெண்டு பவுச்சு யூஸ் பண்ணால் சரியாக போயிடும். இது மாதிரி வந்து நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணும் பொழுது ஷாம்பு ஒரு மாதம் முழுசும் வரும், சீக்கிரமும் காலி ஆகாது. ஏழாவது டிப்ஸு, கம்ஃபர்ட்டு. நம்ம வந்து கம்ஃபர்ட்லாம் பாட்டிலில் வாங்காமல் இப்போ நாலு ரூபாய் பேக்கெட் வந்துருச்சு. அந்த நாலு ரூபாய் பேக்கெட் ஒரு டசனோ ரெண்டு டசனோ வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து நிறைய துணி இருக்கும் பொழுது ரெண்டு பவுச் போடலாம், அல்லது வந்து கம்மியாக துணி இருந்துச்சுன்னா ஒரு பவுச்சு போடலாம். இது மாதிரி போடுறதுனால நம்மளுக்கு கம்ஃபர்ட்லேயும் பணம் சேவ் பண்ண முடியும். பாட்டிலாக வாங்கினா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக காலியாகிடுது. நான் கூட வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் பாட்டிலாக வாங்கியிருந்தேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே காலி ஆகிடுது. அதிகமாக ஊற்றிடுறோமா அளவு தெரியாத, அதனால் சீக்கிரம் காலி ஆகிடுது. இதுவே வந்து பேக்கெட்டாக வாங்கினா துணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒன்றோ ரெண்டோ யூஸ் பண்ணும் பொழுது மாதம் முழுசும் நம்மளுக்கு வருது. எட்டாவது டிப்ஸு, நம்ம ஹெல்த் ட்ரிங்க்ஸு. ஹெல்த் ட்ரிங்க்ஸ்னால் ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, காம்ப்ளானு இது மாதிரி வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம முடிஞ்ச வரையும் பேக்கெட்டில் வாங்கணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வீட்டில் நிறைய டப்பாங்க இருக்கும், பிளாஸ்டிக் டப்பா. அந்த டப்பாலாம் நம்ம வந்து கழுவி இந்த பேக்கெட்டில் வாங்குகிற ஹெல்த் ட்ரிங்க்ஸை நம்ம போட்டு வச்சுக்கலாம். நம்ம இதுவே டப்பா வாங்கினோம்னா வீட்டில் அதிகமாக பிளாஸ்டிக் டப்பா சேரும், அதுவும் வேஸ்ட்டு. டப்பாக்கும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்க வேண்டியதாக வருது. அதனால் இது மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வாங்குறீங்கன்னா நீங்கள் பவுச்சில் வாங்கி வீட்டில் இருக்கிற டப்பாவில் ஃபில் பண்ணிக்கோங்க. இதனால் வந்து பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபாய் வரையும் ஒரு பேக்கெட்டுக்கு நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஒன்பதாவது டிப்ஸு, சோப்பு. இப்போ சோப்பு வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, விம் சோப்பு அல்லது வீல் சோப்பு, நம்மளுக்கே குளிக்கிற சோப்பு வாங்குறோன்னா நம்ம வீட்டுக்கு எத்தனை தேவையோ அத்தனை மட்டும் எழுதுங்க. அதுவும் வந்து ப்ரைஸை மென்ஷன் பண்ணி எழுதுங்க. பத்து ரூபா ரெண்டுன்னா பத்து ரூபான்னு எழுதுங்க.
ரெண்டு வேணும்னா ரெண்டு எழுதுங்க. இதே வந்து குளிக்கிற சோப்பு வாங்குறீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எத்தனை தேவையோ, ரெண்டு பேருக்கு ரெண்டு சோப்புன்னா ரெண்டு போடுங்க. அதுவும் எத்தனை ரூபாதுன்னு போடுங்க. முப்பது ரூபா தான், முப்பத்தஞ்சு ரூபா தான் போடுங்க. அப்படி போட்டால் வந்து நம்ம அந்த ப்ரைஸில் மட்டும் வாங்க முடியும். இதுவே நம்ம மென்ஷன் பண்ணாமல் சோப்புன்னு போட்டோன்னு வச்சுக்கோங்க, அதிகமாக போட்டுருவாங்க. இதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பணம் சேவ் பண்ண முடியாமல் தேவையில்லாமல் அதிகமாக வாங்கி வச்சா மாதிரி ஆகிடும். நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பணம் செலவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பத்தாவது டிப்ஸு மாவு வகைகள். நம்ம வந்து மாவு வகையெல்லாம் லூஸில் வாங்கலாம். மைதா மாவு, கடலை மாவு, ரவை, இது மாதிரியெல்லாம் நம்ம லூஸில் வாங்கும் பொழுது இது உடைய எக்ஸ்பைரி டேட் பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்து தான். அதனால் நீங்கள் அதிகமாக வாங்காமல் வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு அரை கிலோ தேவைன்னா அரை கிலோ போடுங்க, கால் கிலோ தேவைன்னா கால் கிலோ போடுங்க. ஏன்னா அதிகமாக வாங்கி வச்சுட்டா நம்மளுக்கு மாதம் போகிறதே தெரியாது. மூணு மாதன்றது ஷார்ட் டேர்ம், சீக்கிரமாக முடிஞ்சிடும். அந்த மைதா மாவும் கடலை மாவும் எக்ஸ்பயர் ஆகிடும், வெளியே போடுற மாதிரி ஆகிடும். அதனால் இது மாதிரி மாவு வகைகள் வாங்கும் பொழுதும் நம்ம லூஸில் வாங்கும் பொழுது நம்மளுக்கு குறைவான ரேட்டுக்கு கிடைக்கும். நம்மளால் வந்து பணத்தையும் சேவ் பண்ண முடியும். இந்த பத்து டிப்ஸும் தான் நான் கிராசரி வாங்கும் பொழுது ஃபாலோ பண்ணுற டிப்ஸு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் நான் மாதமானா பணத்தை சேவ் பண்ணுறேன். நான் எப்படி பணம் சேவ் பண்ணுறேன் அப்படின்றத நான் ஒரு டேப்லேஷனாக போட்டிருக்கேன், அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் மாதமானா கிராசரி வாங்கிட்டு மீதி ஆகிற நான் அமௌண்ட்டை இது மாதிரி கவரில் போட்டு பில்லோடு வைப்பேன்னு ஆல்ரெடி நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அது மாதிரி தான் இந்த ஜனவரியிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஜனவரி மாதம் நான் கிராசரி வாங்கியிருந்தேன். அந்த கிராசரியில் நான் எவ்வளோ பணம் சேவ் பண்ணேன்னு ஆல்ரெடி வீடியோ இருக்குது. ஆனாலும் ஒரு முறை உங்களுக்காக நான் எவ்வளோ சேவ் பண்ணேன்னு காட்டுறேன். இதுதான் வந்து ஜனவரி மாதம் கிராசரி வாங்கின பில்லு. இந்த பில்லில் பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணிவிடுவேன். ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி வாங்கினது மூவாயிரரூபா நான் கிராசரிக்கு ஒதுக்கினேன். அதில் எனக்கு வந்து எவ்வளோ கிராசரி வாங்கினேன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு ரூபா கிராசரி வாங்கினேன். இதில் எனக்கு மூணாயிரம் ரூபாயில் எவ்வளோ சேவ் ஆகிருக்குன்னு பார்த்தா ரவுண்டாக நான் நூற்றி ஐம்பது ரூபா சேவிங்ஸ்ன்னு போட்டு வச்சுருக்கேன். அந்த நூற்றி ஐம்பது ரூபாவை தான் இந்த கவரில் போட்டு நான் பில்லோட வச்சுருக்கேன். இந்த சேவிங்ஸ் வந்து ஜூன் மந்த்லேருந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த வருஷம் ஜனவரியிலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வருஷத்தில் உங்களால் வந்து மினிமம் ஒரு அஞ்சாயிரரூபா வந்து சேவ் பண்ண முடியும். இதே வந்து கிராசரிக்கு அதிகமாக மாதமானா ஒதுக்குவாங்க பார்த்திங்களா, பத்தாயிரம் அஞ்சாயிரம் அப்படி ஒதுக்குறவங்களுக்கு மினிமமே ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் வரையும் கிராசரியில் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி தான் நான் சேவ் பண்ணுறேன். இதை நான் எப்படி டேப்லேஷனாக போட்டு நான் ஜனவரியிலேருந்து ஃபாலோ பண்ணுறேன்னா, இது மாதிரி ஒரு டேப்லேஷன் போட்டுக்கணும். நீங்கள் கூட வந்து இது மாதிரி டேப்லேஷன் போட்டு உங்கள் கிச்சனில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. மாதமான கிராசரி வாங்கிக்கிட்டு வரீங்களா, வாங்கிக்கிட்டு வந்த உடனே நீங்கள் கிராசரிக்கு எவ்வளோ ஒதுக்குனீங்க, எவ்வளோ பில் அமௌண்ட் ஆச்சு, எவ்வளோ சேவிங்ஸ் ஆச்சு அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த டேப்லேஷன் எப்படி மேக் பண்ணலான்னா கிராசரி சேவிங்ஸ் டேப்லேஷன் போட்டுருங்க. மந்த்து என்ன மந்த்துன்னு எழுதிருங்க, நேமு, மந்த்லி பட்ஜெட்டு, நீங்கள் வந்து கிராசரிக்கு எவ்வளோ பட்ஜெட்டு போட்டிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு எழுதிருங்க. பில் அமௌண்ட் எவ்வளோ ஆச்சுன்னு எழுதிருங்க. கிராசரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே சேவிங்ஸு, இதில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ சேவ் ஆச்சு இந்த மாதம் கிராசரியில் அப்படின்றத எழுதிருங்க. இது வந்து நான் ஜனவரியில் கிராசரி வாங்கினது, ஆல்ரெடி பில்லு காட்டினேன் இல்லைங்களா, ஜனவரின்னு போட்டிருக்கேன். மந்த்லி நான் கிராசரிக்கு எவ்வளோ ஒதுக்கினேன் ஜனவரியில் மூணாயிரரூபா. பில் அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா ஆச்சு. நான் ரவுண்ட் அப் பண்ணி சேவிங்ஸாக நூற்றி ஐம்பது ரூபா வச்சுருக்கேன். நூற்றி ஐம்பது ரூபா வந்து எனக்கு குறைவான சேவிங்ஸ் தான். லோ ஆர் ஐயில் லோவில் கம்மியாக சேவ் பண்ணியிருக்கேன் அந்த ஜனவரியில். ஃபிப்ரவரிக்கு நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபிப்ரவரின்னு நான் கிராசரிக்கு எவ்வளோ அமௌண்ட்டு ஒதுக்குவேன், எவ்வளோ பில் ஆகுது, நான் எவ்வளோ சேவ் பண்ண போகிறேன் அப்படின்றத ஃபிப்ரவரி நெக்ஸ்ட்டு மந்தில் நான் ஃபில் பண்ணுவேன். இது மாதிரி நீங்கள் வந்து டேப்லெட் காலம் போட்டு உங்கள் கிச்சனில் ஒட்டிடுங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து மாதமான கிராசரியில் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் ஆகுதுன்னு நோட் பண்ணிக்கிட்டே வந்து அந்த அமௌண்ட்டை நீங்கள் சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். இது மாதிரி வந்து வீட்டில் தானே இருக்கிறோம், ஹோம் மேக்கர், நம்மளால் எப்படி சேவ் பண்ண முடியும், நம்ம கையில் தான் வந்து செலவுக்கு மட்டும்தான் பணம் வருது, சேவிங்ஸுக்குன்னு தனியாக பணம் கொடுக்கறது இல்லையே ஹஸ்பண்டுன்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படி இருக்கவங்க நம்ம கையில் செலவுக்கு வர பணத்தை நம்ம இது மாதிரி சேவ் பண்ண முடியும். ஹோம் மேக்கராக இருக்கவங்க இந்த டேப்லேஷனை ஃபாலோ பண்ணி நீங்களும் சேவிங் பண்ணுங்கள். இந்த வீடியோ, இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.